நல்ல பிரசங்கத்தை கேட்க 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 விசுவாசம் ஊறுகிறது, நீரூற்றாக ஊறுகிறது. நம்முடைய செய்திகளை 100 செய்திகளை கேட்டவர்கள் என்ன வந்துடுது? பயங்கர விசுவாசம் வந்துடுது. கணவன் செத்து போனால் ஊருக்கெல்லாம் சொல்லுகிறதல்ல, என்ன செய்கிறாங்க? இயேசுவின் நாமத்தினால அருள் எழுந்திருங்க என்று சொல்கிறாங்க. என்ன வந்துடுது? உயிர் வந்துடுது. காரணம் என்னவென்றால் விசுவாச வீராங்கனையாக அந்த மகள் மாறிவிட்டார்கள். அதற்கு காரணம் நம்முடைய செய்தியை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. அருமையானவர்களே, உங்கள் பிரச்சனை தீர வேண்டுமா? எத்தனை லட்சம் கோடியாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பது உங்கள் விசுவாசம்தான். அதனால தான் இயேசு கானானிய ஸ்திரீட்ட சொல்றாரு, மகளே உன் விசுவாசம் உன் மகளை ரட்சித்தது. பர்த்தலமேயு குருடரிடம் சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நீங்கள் விசுவாச வீரனாக விசுவாச வீராங்கனையாக உலகத்தில் வலம் வந்து கொண்டிருக்க விருப்பமா? எங்களுடைய செய்திகளை கேட்டுக்கொண்டே இருங்கள்.